அடுத்து பிரதமர் தெரிவித்த கருத்தொன்றும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வருகிறது. உள்ளக விசாரணை பொறுப்பில் சர்வதேசத்துக்கு இடமில்லை, பிரதமர் திட்டவட்டமாக அறிவிப்பு. ஜெனீவா சக்கரத்திலிருந்து முதலில் விடுபட வேண்டும் என்றும் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல, எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே கடமைப்பட்டிருக்கின்றோம். செம்மணி மனித புதைகுழி மாத்திரமல்ல, ஏனைய மனித புதைகுழி குறித்த விசாரணைகளும் இப்போது தீவிரப்படுத்தப்படும் இடம்பெறுகின்றன. எனவே இந்த விசாரணைகள் ஊடாக அரசாங்கத்தினால் பக்கச்சார்பின்றி நேர்மறையாக செயற்பட முடியும் என்பதை உலகுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த விசாரணைகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை தேவைக்கு ஏற்ப சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்திருக்கின்றோம். விசாரணை பொறிமுறைக்கு இலங்கை பொறுப்பாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பில் சர்வதேசம் இருக்க முடியாது. முதலில் ஜெனீவா சக்கரத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். வீரகேசரி வார வெளியீட்டுக்கு வழங்கிய விசேட சபையின் போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஜெனீவாவை திருப்திப்படுத்தவோ சர்வே திருப்திப்படுத்தவோ நாங்கள் இதனை விடயங்களை மேற்கொள்ள முடியாது. எங்களுக்கு வாக்களித்த மற்ற மக்கள் இருக்கிறார்கள், வாக்களிக்காத மக்கள் இருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனைக்கு உரியவாறான தீர்வு வழங்கப்பட வேண்டும். எனவே நாங்கள் அதற்கான தீர்வை முன்வைக்க தயாராக இருக்கிறோம். அது இலங்கையினுடைய பிடியில் இருக்கின்ற ஒரு விசாரணையாக இருக்க வேண்டும். எனவே சர்வேசனுடைய விசாரணையாக இருக்கக்கூடாது. எனவே சர்வேசனுடைய ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வோமே தவிர முற்றுமுழுதாக அந்த விசாரணை இலங்கையினூடாக மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் வீரகேசரிக்கு வழங்கிய செவ்வியாக இன்று தினம் பத்திரிகையில் வெளியாயிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.